ஹாய் தோழர்களே, இன்னைக்கு நம்ம நியூ ஃபேஷன் சேனல்ல இந்த ஸ்கெட்டை தான் எப்படி ரொம்ப ஈஸியான மெத்தட்ல கட்டிங் பண்ணி தைக்கணும் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதற்கு முன்னாடி இந்த ஸ்கெட்டினுடைய பிளவுஸையும் நம்ம போட்டிருக்கோம். ஃபுல் வியூவையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம இன்ட்ரோல பார்த்த மாதிரியான ஸ்கெட்டை தான் கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ண போறோம். அதற்கு நம்ம ஒரிஜினல் கிளாத் எடுத்துக்கிட்டோம். லைனிங் கிளாத்து ரெண்டு மீட்டர் எடுத்துக்கிட்டோம். முப்பத்தி ஒன்பது இன்ச்சு உயரம், இடுப்பு வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு. இந்த ரெண்டு அளவு மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ நீங்க இன்ட்ரோல பார்த்த மாதிரியான ஸ்கெட்டை இந்த ரெண்டு அளவுலயே எப்படி கட்டிங் பண்ணி தைக்கிறது தான் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்த பார்டர்ல தெரியக்கூடிய மயில் வித் யானை இந்த ஸ்கெட்டினுடைய கீழ் பகுதியில நீங்க இன்ட்ரோல பார்த்தது மாதிரியே வந்துடும். இதை வந்து நம்ம கீழே வச்சு தான் கட்டிங் பண்ணணும். அதுக்கு பாருங்க, நான் துணியை நல்லா கிளாத்தை விரிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை அப்படியே நாலா மடிச்சுக்கிடுவோம். இப்போ பாருங்க, நம்ம நான்கா மடிச்சு போட்டுக்கிட்டோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு. அந்த கிளாத் அப்படியே நாலா மடிச்சு கரெக்டா ஈவனா இருக்கான்னு செக் பண்ணிக்கிறணும். சரிசமமா ஈவனா இருந்ததற்கு பின்னாடி நான் அப்படியே திருப்பி போடுறேன். அப்ப எட்டு கிளாத்தா மாறிடும். நாலு நாலும் எட்டு. இப்ப இதை எல்லாத்தையுமே நம்ம முன்ன பின்ன இல்லாத அளவுக்கு சரி பண்ணிக்கிறோம். அந்த கிளாத்தை சரி பண்ணிக்கிட்டு, ஏன்னா முன்ன பின்ன வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ப்ரில் வச்சு தைக்கும் பொழுது அதுவும் முன்ன பின்ன வந்துடும். அதனால கொடுக்காம கரெக்டா ஈவனா கிளாத்தை போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டோம். போட்டதுக்கு பின்னாடி ஈவனா இருக்கும் பட்சத்துல நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு வெயிட்டை வச்சுக்கோங்க. வெயிட்டை வச்சதுக்கு அப்புறம் நான் கொஞ்சம் நல்லா இழுத்துக்கிறேன் கிளாத்தை. இழுத்துக்கிட்டு இந்த இடத்துல வந்து பிசிறு பிசிறா வரும். அப்ப இதை நம்ம என்ன பண்ணணும்னா கீழே மடிச்சு தான் ஸ்டிச்சிங் பண்ணணும். பாருங்க, இப்ப நம்ம கரெக்டா அந்த பார்டர் இருக்கு பாருங்க, அந்த பார்டர்ல இருந்து ஒரு கோடு போட்டுக்கிறோம். எதுக்கு இந்த கோடு போடுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம மடிச்சு ஸ்டிச்சிங் பண்ணுவதற்காக தான் இந்த கோடு போடுறோம். ஏன்னா இது மட்டும் பிசிறு பிசிறா வந்துடும். ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காங்க. இப்போ நம்ம இதுல இருந்தா உயரத்தையும் கணக்கு பண்ண போறோம். ஸ்கெட்டினுடைய மொத்த உயரம் முப்பத்தி ஒன்பது இன்ச்சு. முப்பத்தி ஒன்பது இன்ச்சில் அப்படியே வச்சு நம்ம கட்டிங் பண்ணிடக்கூடாது. ஆக்சுவலா ரெண்டு இன்ச்சே கழிச்சிடணும். ரெண்டு இன்ச்சு எதுக்குன்னா மேல வந்து பெல்ட்டுக்காக நம்ம ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். அந்த ரெண்டு இன்ச்சை கழிச்சிட்டோம் அப்படின்னா முப்பத்தி ஏழு இன்ச்சு வரும். முப்பத்தி ஏழுல அரை இன்ச்சு தைக்கிறதுக்கு நம்ம மேல தைக்கிறதுக்கு இடம் விடணும். அதனால முப்பத்தி ஏழு இன்ச்சு நான் வச்சுக்கிட்டேன். இதை நான் அப்படியே காட்டுறேன் பாருங்க. சரியா முப்பத்தி ஏழு இன்ச்சில் நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணதற்கு பின்னாடி இப்போ நான் டேப் எடுத்துடுறேன். எடுத்துட்டு இப்போ நம்ம இந்த இடத்துல தான் ஸ்ட்ரைட்டா கோடு போடணும்.
முப்பத்தி ஏழு இன்ச்சில் மார்க் பண்ணியிருந்தோம் பாருங்க, அந்த இடத்துல ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போட்டுக்குவோம். இது ஆன்லைன்ல எடுத்த கிளாத் அப்படிங்கிறதுனால இந்த இடம் கூட பிடிச்சி இழுக்குது, அதாவது அடிஸ்கேல்ல கூட துணி பிடிச்சி இழுக்குது. கவனமாக தான் தைக்கணும். நம்ம இப்போ கோடு போட்டதுக்கு அப்புறம் இதை அப்படியே கட்டிங் பண்ணிடலாம். நம்ம எந்த மாதிரி மார்க் பண்ணி வரைஞ்சிருக்கோமோ அதே அளவுக்கு தான் கட்டிங் பண்ணணும். கட்டிங் வந்து மிஸ் ஆயிடக்கூடாது. இப்போ நம்ம சரியாக கட்டிங் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த இடம்னா சுருங்கி இருக்கு, தைக்கும் போது எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம கீழ் பாட்டத்தை கட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக ஸ்கெட்டினுடைய கீழ் பாட்டமும் பெல்ட்டும் தனித்தனியாக தான் கட்டிங் பண்ணணும். பெல்ட்டை அடுத்து நம்ம கட்டிங் பண்ணுவோம். அதற்கு முன்னாடி இதுக்கு மேல லைனிங்கை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்கெட்டுக்குள்ள லைனிங் வைக்கிறதுக்காக ரெண்டு மீட்டர் கிளாத் எடுத்துக்கணும். இந்த ரெண்டு மீட்டர் கிளாத்தையுமே எப்படி நம்ம ஸ்கெட்டினுடைய ஒரிஜினல் கிளாத்தை நான்கா கட் பண்ணி மடிச்சு கட்டிங் பண்ணோமோ அதே மாதிரி தான் இதையும் கட் பண்ண போறோம். பாருங்க தோழர்களே, ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்போ லைனிங் கிளாத்தையுமே நாலா நம்ம மடிச்சு போட்டுக்கிட்டோம். மடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே நம்ம மடிக்கும் பொழுது எட்டு கிளாத்தா மாறிடும். ஓகே, இந்த கிளாத்ல இப்போ நம்ம ஒரிஜினலா கட்டிங் பண்ணி வச்சிருந்த கிளாத்தையும் செக் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குன்னு லென்த்து. நம்ம இங்க வச்சு தைக்கும் பொழுது ஆக்சுவலா இந்த அளவுக்கு கேப் வரும். ஓகே, இது போதுமான அளவு. அப்ப நம்ம லைனிங்கை கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அதை நம்ம அப்படியே மடிச்சிடலாம். அடுத்து நம்ம பெல்ட்டை கட்டிங் பண்ணிடுவோம். பெல்ட்டை கட்டிங் பண்ணதற்கு முன்னாடி மேல பெல்ட், அதாவது பெல்ட்டினுடைய மேல வந்து நம்மளுக்கு இந்த மயில் வரணும். இது வந்து ரெண்டு இன்ச்சில் இருக்கா அப்படின்னு முதல்ல செக் பண்ணிக்குவோம். பாருங்க, சரியா ரெண்டு இன்ச்சில் இருக்கு. அப்ப இதுவே போதுமான அளவு தான். இப்ப பெல்ட்டினுடைய லென்த் எந்த அளவுக்கு எடுக்கணும், எவ்வளவு எக்ஸ்ட்ரா வைக்கணும் அப்படிங்கிறதான் டீட்டெயிலா பாக்குறோம். ஆக்சுவலா இந்த ஸ்கெட்டினுடைய கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் ஒரு ஸ்கெட்டினுடைய கட்டிங் வித் ஸ்டிச்சிங் நம்ம எப்படி பண்றதுன்னு நம்மளுக்கு முழுசா புரியும். இடுப்பினுடைய அகலம் வந்து உங்களுக்கு முப்பத்தி ஆறு இன்ச்சு நம்ம எடுத்திருக்கோம். முப்பத்தி ஆறுல பாதி பதினெட்டு இன்ச்சு. இப்ப பாருங்க, நான் ரெண்டு கிளாத்தா மடிச்சு போட்டிருக்கேன். சரியா பதினெட்டு இன்ச்சுல மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி உள்ள மடிச்சு ஸ்டிச்சிங் பண்றதுக்கு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு பத்தொன்பது இன்ச்சுல ஒரு மார்க் பண்ணிக்குவோம். இப்ப நம்மளுக்கு பார்டர் வந்து ஏற்கனவே அளந்து பார்க்கும்பொழுது ரெண்டு இன்ச்சில் இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சு கிளாத் இருக்கு. ஆக்சுவலா நாலு இன்ச்சில் நம்மளுக்கு கரெக்டா இருக்கு. இதை அப்படியே மடிச்சு ஸ்டிச்சிங் பண்ணிடலாம். மடிச்சு ஸ்டிச்சிங் பண்றதுக்கு முன்னாடி நல்லா பண்ணி கவனிச்சு பாருங்க. இப்ப நம்ம கட்டிங் பண்றதுல பதினெட்டு இன்ச்சில் மார்க் பண்ணியிருந்தோம் பாருங்க, அந்த இடத்துல ஒரு கோடு, அதே மாதிரி பத்தொன்பது இன்ச்சில் ஒரு கோடு போட்டுக்கிட்டோம். கோடு போட்டதற்கு பின்னாடி இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல இருந்து இப்ப நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டா ஒரு கோடு போட்டுக்கிடுவோம். ஸ்ட்ரைட்டா கோடு போட்டு முடிச்சிட்டோம். கோட்டு போட்டதுக்கு அப்புறம் நல்லா கவனிச்சு பாருங்க, நம்ம எப்படி கோடு போட்டு வரைஞ்சிருக்குமோ அந்த இடம் நழுவாத அளவுக்கு ஒரு வெயிட்டை வச்சுக்கோங்க. வெயிட் வச்சுக்கிட்டு இப்போ நம்ம அப்படியே கட்டிங் பண்ணிக்கிடுவோம்.
பத்தொன்பது இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டோம் பாருங்க, அதுல நான் கட் பண்ணி எடுத்துறேன் இந்த கிளாத்தை. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இந்த பிசிறுகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ நம்ம பிசிறுகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி முடிச்சோன்னா இந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்றேன் பாருங்க. அதே மாதிரி திருப்பி இந்த இடத்துலையும் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறேன். இந்த இடம் நம்மளுக்கு உள்ள மடிக்கிறதுக்கு உண்டான இடம். இப்போ நம்மளுக்கு மேல் பார்டர்ல சரியா இந்த யானை வர்ற மாதிரி மயிலும் வர்ற மாதிரி இன்ட்ரோவில் நீங்க எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் கட்டிங் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தான் இப்போ ஸ்டிச்சிங் பண்ண போறோம். தோழர்களே, இன்ட்ரோவில் பார்த்த ஸ்கெட்டு மாதிரி நம்ம கட்டிங் பண்ணிட்டோம். முதல்ல ஒரிஜினலை கட்டிங் பண்ணோம், அதற்கப்புறம் லைனிங்கை கட்டிங் பண்ணோம். லைனிங்ல வந்து கட்டிங் பண்ணுவதற்குண்டான எந்த தேவையும் இல்லாதனால நம்ம அதை அப்படியே வச்சுக்கிட்டோம். அதற்கு பிறகு பெல்ட்டையும் நம்ம இடுப்பு லூஸ் அளவுக்கு கட்டிங் பண்ணிட்டோம். தோழர்களே, இப்போ நம்ம ஸ்கெட்டை எப்படி கட்டிங் பண்ணோமோ அதே மாதிரி ஸ்டிச்சிங் பண்ண போறோம். இன்ட்ரோவில் நீங்க எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் இந்த ஸ்கெட்டை ஸ்டிச்சிங் பண்ண போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க இப்போ நம்ம இந்த ஸ்கெட்டை சூப்பரா ஸ்டிச்சிங் பண்ணிடுறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியா எப்படி ஸ்டிச்சிங் பண்றதுனே சொல்லி காமிச்சிடுறேன். முதல்ல பெல்ட்டை தான் ஸ்டிச்சிங் பண்ண போறோம். பெல்ட்டை ஸ்டிச்சிங் பண்ணுவதற்கு இதற்குண்டான அளவு எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு கட்டிங்லேயே சொல்லிட்டேன். இப்போ நான் பாருங்க, இந்த பெல்ட்டை இப்படி எடுத்துக்கிட்டேன். ஆக்சுவலாக இந்த யானையினுடைய கால் வந்து கீழே நம்ம பிரில் வைக்கக்கூடிய இடத்துல வரணும். அதனால இதை நம்ம வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நம்ம வெட்டி எடுத்துட்டோம். வெட்டி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பிசிறுகள் இருந்துச்சுன்னா இதையும் கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்க நண்பர்களே, இப்போ நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதில் அடிஷனலாக ஒரு கிளாத் வச்சு ஸ்டிச்சிங் பண்ணுவதற்காக லைனிங் கிளாத்தை நம்ம இதே அகலத்துக்கு இதே லென்த்துக்கு கட்டிங் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நம்ம இதில் வச்சு ஸ்டிச்சிங் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே இந்த இடத்துல அர்க்காத் பண்ணியிருந்தோம். அந்த இடத்துல இருந்து தான் இப்போ ஸ்டிச்சிங் பண்ணுறோம் பாருங்க. இது அப்படியே நம்ம ஒரே கிளாத்தை சேமாக வச்சுக்கிட்டு ஸ்டிச்சிங் பண்ணிடுவோம். எப்படி நம்ம அங்கேருந்து ஆரம்பிச்சோமோ அதே மாதிரி இந்த பக்கட்டும் வளைச்சு அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணிக்கிடுவோம். ஸ்டிச்சிங் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்துகளை கட் பண்ணி விட்டுட்டு பிசுறுகள் இருந்துச்சுன்னா இதையும் கட் பண்ணி எடுத்துருவோம். கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம தச்சு முடிச்சோடனே அதை அப்படியே எடுத்துக்கிறோம் பாருங்க. எடுத்து முடிச்சுட்டு அதே மாதிரி இந்த ஓரத்துலையும் கரெக்டாக எடுத்துக்கிடுவோம். அவ்வளோதான். இப்போ எடுத்தோடனே நம்மளுக்கு இந்த பக்கத்து லைனிங்கில் வந்துடும், இந்த பக்கத்து ஒரிஜினலில் வந்துடும். சரியா மயிலும் யானையும்னுடைய அந்த கால்கள் வந்து கீழே வரும். இந்த இடத்துல தான் நம்ம பிரில் வைக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம அப்படியே தச்சு திருப்பினதை மேலே ஒரு ஸ்டிச்சிங் பண்ணிக்கிடுவோம். மேலே ஸ்டிச்சிங் பண்ணாதான் கீழே உள்ள லைனிங் துணி மேலே தெரியாம பார்க்க நீட்டாக ஒரே ப்ளூ கலர்ல கரெக்டாக தெரியும்.
இந்த பச்சை கலர் கிளாத் மேலே தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா இந்த இடத்துல லைட்டாக அப்படியே சுரண்டி விட்டுக்கோங்க. சுரண்டிங்கன்னா மேலே இந்த மாதிரி பச்சை கலர் தெரியுது பாருங்க, இது வராது. நம்ம அப்படியே தச்சு திருப்புறோம். எண்டுக்கு வந்துட்டோம். வந்து இப்படியே தையலை எடுத்துட்டோமான்னு கேட்டீங்கன்னா எடுக்கக்கூடாது. இப்போ நம்ம லைனிங்கையும் ஒரிஜினலையும் ஒன்றா வச்சு அட்டாச் பண்ணிடலாம். நம்ம தச்சு முடிச்சிட்டோம். தச்சதுக்கு அப்புறம் பாருங்க, லைட்டாக பிசுறுகள் இருந்தாலும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். பிசுறுகளோட ஸ்டிச்சிங் பண்ணோம்னா மேற்கொண்டு மேற்கொண்டு துணி பிரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே தச்சு முடிச்சிட்டோம். பெல்ட்டை தச்சு முடிச்சோடனே இப்போ நான் இந்த பெல்ட்டை அப்படியே ரெண்டா மாத்துறேன். ரெண்டா மாற்றி இந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறணும். இதுதான் சென்டர் அர்க்காத்து. அதற்கு பிறகு அப்படியே நான் நாலா மடிக்கிறேன் பாருங்க. நாலா மடிச்சு இந்த இடத்துலையும் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த அர்க்காத்தெல்லாம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஈவனா கரெக்டா பிரில் வைக்கிறோமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த அர்க்காத்தெல்லாம் பண்ணியிருக்கணும். இப்போ நம்ம இதுல ஒரிஜினல் கிளாத் எடுத்து பிரில் வச்சு ஸ்டிச்சிங் பண்ணிடுவோம். ஸ்கெட்டினுடைய கீழ்ப்பகுதி, இந்த பிரில் வைக்கக்கூடிய பகுதியை எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் பாருங்க, நான் இந்த ஓரத்துல மடிச்சு தைக்கிறேன். ஏன்னா இந்த ஓரம் பிசுறா இருக்கு, அதனால இந்த ஓரத்துல வந்து மடிச்சு தைச்சுக்கிடுவோம். மடிச்சு தைக்கும் பொழுது இந்த கிளாத் வந்து கொஞ்சம் சாஃப்டான கிளாத்தா இருக்கிறதுனால இழுத்துறாம கரெக்டா ஸ்டிச்சிங் பண்ணணும். நம்ம இப்ப இந்த ஓரத்துலையுமே ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டோம். ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சோம்னா பெல்ட் எடுத்திருக்கோம். பெல்ட்டை எடுத்து சரியா மடிப்பு வச்சு பிரில் வச்சு ஸ்டிச்சிங் பண்றதுல தான் இந்த ஸ்கெட்டினுடைய அழகே இருக்கு. ஆக்சுவலா ஈஸியான மெத்தடில் ஒரு அழகா ஸ்கெட்டு ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படின்னா நான் சொல்ற மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நம்ம இங்க இருந்து சரியா ஒரு இன்ச்சு டிஸ்டன்ஸ்ல நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கிடுவோம். மார்க் பண்ணி இங்க இருந்து தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா மடிப்பு வைக்க போறோம். மடிப்புமே ஒரே அளவுல ஈவனா வைக்கணும். அப்பதான் பார்க்க அழகா இருக்கும். ரொம்பவும் பெருசா வச்சிடக்கூடாது, ரொம்பவும் சிறுசாவும் வச்சிடக்கூடாது. ஒரு நார்மல் அளவுல இருக்கணும்.
நான் எந்த அளவுக்கு சுருக்கம் வச்சுக்கிட்டு வர்றேன் அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும். கரெக்டாக கை வந்து ஈவனாக வந்து நம்மளுக்கு சுருக்கம் வரணும். அப்போ தான் பார்க்க நல்லா இருக்கும். இப்போ நம்ம எண்டுக்கு வந்துட்டோம். கரெக்டாக ஆரம்பித்து ஒரே அளவில் நம்ம மடிப்பை வச்சு சரியாக ஸ்டிச்சிங் பண்ணி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க, சரியாக இந்த எண்டு டு எண்டு வந்துருச்சு. நம்ம தச்சு முடிச்சிட்டோம். தச்சவொடனே இந்த பிசுறுகளை மட்டும் வெட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம அப்படியே திருப்பி பார்ப்போம். பாருங்க தோழர்களே, இப்போ நம்ம வச்ச மடிப்பு எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இப்போ நம்ம இதை லைட்டா அயன் பண்ணிக்கிறோம். அயன் பண்ணிக்கிட்டா இன்னும் சூப்பரா வந்துடும். எந்த மாதிரி மடிப்பை கரெக்டா ஸ்டிச்சிங் பண்ணமோ அதே மாதிரி ஒரே அளவுல அயன் பண்ணிக்கிட்டோம். இப்போ வாங்க லைனிங் எல்லாத்தையுமே ஸ்டிச்சிங் பண்ணி ஃபுல் பினிஷிங்கும் பார்த்துருவோம். ஸ்கெட்டினுடைய இந்த ஓரத்துல நம்ம எப்படி மடிச்சு ஸ்டிச்சிங் பண்ணமோ அதே மாதிரி தான் ஸ்கெட்டினுடைய அந்த ஓரத்துலையும் நம்ம மடிச்சு ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி தான் இப்போ நம்ம லைனிங்லையும் ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டோம். பாருங்க, ரெண்டு ஓரத்தையும் ஸ்டிச்சிங் பண்ணிக்கிற பிசுறு இல்லாம இதை தான் இப்போ நம்ம இதில் வச்சு ஸ்டிச்சிங் பண்ணி சுருக்க போறோம். லைனிங் மடிக்கிறதுக்கும் எதுவும் அளவு இருக்கான்னு கேட்டீங்கன்னா அளவு இருக்கு. இப்போ நீங்க ஒரு இன்ச்சில் மடிச்சீங்க அப்படின்னா அந்த ஒரு இன்ச்சு தான் கடைசி வரைக்கும் வரணும். முக்கால் இன்ச்சு மடிச்சீங்கன்னா முக்கால் இன்ச்சுலையும் கடைசி வரைக்கும் அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணணும். நம்ம எந்த அளவுல மடிக்க ஸ்டார்ட் பண்றோமோ அதே அளவுல தான் கடைசி வரைக்கும் முடிக்கணும். பாருங்க, இப்ப நம்ம ஸ்கெட்டினுடைய லைனிங் அட்டாச் பண்றதுல கடைசிக்கு வந்துட்டோம், எண்டுக்கு வந்துட்டோம். ஒரே சேமா வச்சு அப்படியே நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிட்டோம். பாருங்க, எங்கேயுமே ஒரு பட்டி பெருசாகவும் ஒரு பட்டி சிறுசாகவும் இருக்காது. மடிப்பு எல்லாமே சேமா ஒரே அளவுல தான் இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிக்கிறணும். இப்போ நான் அப்படியே லைனிங்கை திருப்புறேன் பாருங்க. லைனிங்கை திருப்பி இந்த இடத்த லைட்டா நீவிக்கிறேன்.
இப்போ நம்ம நீவுனதுக்கு அப்புறம் நல்லா பாருங்க, ஒரிஜினல் பகுதி இந்த இருக்கு, லைனிங் பகுதி இந்த இருக்கு துணி. இப்போ ரெண்டுக்கு நடுவுல பெல்ட் வந்துருச்சு. இந்த பக்கமும் பிசுறு தெரியாது, இந்த பக்கமும் பிசுறு தெரியாது. நல்லா பார்க்க ரெண்டு சைடுமே ஈவனா பினிஷிங்கா இருக்கும். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணீங்கன்னா ஒரு ஸ்கெட் ரொம்ப அருமையா வரும். அடுத்து பாருங்க தோழர்களே, இப்போ நம்ம ஸ்கெட்டினுடைய இடுப்பு அளவை பார்த்துருவோம். கட்டிங் பண்ணும் பொழுது சரியா நம்ம முப்பத்தி ஆறு சைஸ் தான் வச்சு கட்டிங் பண்ணோம். பாருங்க, ஒன் சைடு பதினெட்டு இருக்கு, பதினெட்டும் பதினெட்டும் முப்பத்தி ஆறு, ரெண்டு சைடும் கரெக்டா இடுப்பு அளவுக்கு நம்ம ஸ்டிச்சிங் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த சைடுல ஸ்டிச்சிங் பண்ண போறோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு கிளாத் இருக்கு. ரெண்டு லைனிங் கிளாத்து, ரெண்டு ஒரிஜினல் கிளாத்து. இப்போ இந்த ரெண்டு கிளாத்லையுமே எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல நம்ம ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறது அளவு இருக்கான்னு கேட்டீங்கன்னா, இங்க இருந்து சரியா ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு வச்சுக்கோங்க. வச்சு அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரிஜினலையும் லைனிங்கும் தனித்தனியாக தான் அட்டாச் பண்ண போறோம். அதுக்கு நான் எப்படி ஸ்டிச்சிங் பண்றேன் அப்படிங்கிறதையும் கவனிச்சு பாருங்க. அவ்வளவுதான். இப்ப லைனிங் தனியா வந்துருச்சு, ஒரிஜினல் மட்டும் தான் ஸ்டிச்சிங் பண்றோம். பாருங்க, நம்ம ஒரிஜினல் சைடை ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டோம். இப்ப ஸ்டிச்சிங் பண்ணதுக்கு அப்புறம் லைனிங்கையும் தனியா நம்ம அட்டாச் பண்ணணும். அதுக்கு நான் இங்க இருந்தே ஸ்டார்ட் பண்றேன். எங்க நம்ம தையலை ஸ்டார்ட் பண்ணமோ அங்க இருந்தே ஸ்டார்ட் பண்றேன். பாருங்க, நம்மளுக்கு லைனிங் வந்து எங்க கம்ஃபர்டபுளா வருதோ, தனியா பிரிஞ்சு வருதோ அந்த இடத்து வரைக்கும் நீங்க அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணிட்டே வாங்க. இப்ப ஒரிஜினல் வந்து உள்ளுக்குள்ள போயிருச்சு, லைனிங் மட்டும் தான் நம்ம கையில வந்திருக்கு. இப்ப லைனிங்கை மட்டும் நம்ம ஸ்டிச்சிங் பண்றோம். அவ்வளவுதான் தோழர்களே, லைனிங்கை நம்ம தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பின்னாடி இங்க இருக்கு பாருங்க நூலு. இந்த நூலை நம்ம வந்து வெட்டி எடுத்துருவோம். ஸ்கெட்டோடைய ஒர்க் முடிஞ்சா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இல்ல, இன்னும் ஒர்க் இருக்கு. கீழே வந்து நான் கட்டிங்கினுடைய ஆரம்பத்திலேயே உங்களுக்கு சொன்னேன், இந்த இடத்துல பிசுறு இருக்கும், இதை நம்ம மடிச்சு தான் ஸ்டிச்சிங் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்ப நம்ம இதை மடிச்சும் ஸ்டிச்சிங் பண்ணிக்கிருவோம்.
இதை நம்ம அப்படியே மடிச்சு தைச்சுக்கிடுவோம். மடிச்சு தைக்கும் போது நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏற்கனவே இந்த சைடு ஃபுல் ஸ்கெட்டையும் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது கிரீன் கலர் நூல் போட்டு தான் ஸ்டிச்சிங் பண்ணோம். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதுக்கு மேட்சா ப்ளூ கலர் நூல் போட்டு தான் ஸ்டிச்சிங் பண்றோம். இதை ஃபுல்லா அப்படியே நம்ம மடிச்சு தைச்சிருவோம் கீழ் பாட்டத்தை. பாருங்க தோழர்களே, நம்ம அழகா கீழ் பாட்டத்தை அப்படியே மடிச்சு ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம இதனுடைய ஃபுல் வியூவை பார்த்துடலாம்.